நீங்கள் ஒரு நாத்திகவாதியாக இருந்துட்டு கோயிலுக்குள்ளே போகவே கூடாது. உங்களுக்கு அங்கே என்ன வேலை? எல்லா விதமான ஊழ்வினை கர்ம வினையிலிருந்து பாதுகாக்கப்படுவாய்ங்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? தர்மசாலை தர்மசாலை பாதையில் போனால் எங்கே போவோம்? அப்போ வள்ளல் பெருமானார் வாழ்ந்த காலத்தில் மார்க்கங்கள் என்னவா இருந்தது? பக்தி மார்க்கமாக இருந்தது, யோக மார்க்கம், ஞான மார்க்கம். பக்தி மார்க்கம்னா உங்களுக்கு தெரியும் என்னது? கோவிலுக்கு போகிறோம், வழிபாடு பண்ணுறோம், பூசை பண்ணுறோம், அதுதானே? கோவிலுக்கு போய் அதானே பண்ணுறோம். இப்போ இறைவனை எப்படி நம்ம வழிபடுறோம்? உருவச் சிலைகளில் பார்க்குறோம், அருவம் அருவுருவம் பார்த்துட்டு என்ன பண்ணுறோம்? அன்பாக வேண்டுறோம், பிரார்த்தனை பண்ணுறோம், கண்ணீர் வடிக்கிறோம். அந்த கல்லை கல்லாக பார்க்கக்கூடாது, எப்படின்னா பார்க்கணும்?
கடவுளா
கடவுளாகவே தான் பார்க்குறோம், அப்படிதானே? இல்லை இந்த கல் கிரானைட்டில் செஞ்சதா, இல்லை எந்த பாறையில் செஞ்சது, பக்கத்து வீட்டு பாறையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு கேட்பீங்க. இறைவனாக பார்க்குறான். எப்படி பார்க்குறான்? அதை பார்ப்பவன் எப்படிப்பட்டவன்? பக்தன். இப்போ பக்தனுக்கு என்ன தோணும்? பக்தனுக்கு கண்கள் எப்படி இருக்கும்?
இறைவன்
அன்பு இருக்கணும். அன்பு இருந்தால் தான் கல்லில் இறைவன் காட்சிப்படுவான். நீங்கள் ஒரு நாத்திகவாதியாக இருந்துட்டு கோயிலுக்குள்ளே போகவே கூடாது. உங்களுக்கு அங்கே என்ன வேலை? கண்ணில் பக்தி இல்லை, அன்பு இல்லை, எதுவுமே இல்லாமல் அங்கே போனால் என்ன தெரியும்? கடவுள் தெரிய மாட்டார்.
கல்லாட்டம் பார்த்துட்டு வருவோம். போகும்போது கடவுள்
அப்போது பக்தனாக இருக்கிறவன் தான் பக்தி பண்ண முடியும். அவனுக்கு தான் என்ன அனுபவம் வரும்? என்ன அனுபவம் வரும்? இந்த கடவுள் அனுபவங்கிறது அவனுக்கு கிட்டும். எத்தனையோ பேர் பக்தி மார்க்கத்தில் என்ன பண்ணியிருக்காங்க? முக்தி அடைஞ்சிருக்காங்க, மோட்சம் அடைஞ்சிருக்காங்க தானே. அவர்கள் பக்தங்கிற தகுதியில் இருந்தாங்க, அடைஞ்சாங்க. அடிப்படையில் பக்தினா என்னன்னு தெரியல, எனக்கு பக்தியே இல்லைன்னா அங்கே கோயிலில் என்ன வேலை? கோயிலுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது. குட். அடுத்து யோக மார்க்கம். யோக மார்க்கம்னா இது யாருக்கு? உடற்பயிற்சி பண்ணுறேன், சில யோகா பயிற்சிகள் பண்ணுறேன். எந்த கடவுள் அனுபவம் நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த அனுபவத்தில் எனக்குள்ளே காட்டுங்க, எனக்குள்ள அனுபவிக்க அனுபவத்தை கொடுங்க. ஒரு ஆசனம் பண்ணுறேன், இந்த இடத்துல ஒரு உணர்வு வருங்கிறீங்களா, அந்த உணர்வு எப்படி இருக்கும்? ஆ, நீங்கள் இந்த பயிற்சி சொன்னதுக்கப்புறம் எனக்கு நல்லா அமைதியாக இருந்துச்சுங்க, சிந்தனைகள் வரலைங்க சொல்கிறீங்களா? ஒரு பயிற்சி பண்ணதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டால் சொல்கிறீங்களா? அந்த அனுபவத்தை வந்து என்ன பண்ணுறாரு? யோக சாதனைகள் மூலம் ஒரு யோகியானவர் என்ன பண்ணுறாரு? சாதனைகள் புரிகிறார். ஏன்னா அவருக்கு அதுதான் பிடிச்சிருக்குது, அவர் அதை பண்ணுறாரு. ஓகேவா? புரியுதுங்களா? குட். அதே மாதிரி ஞான மார்க்கம்னு ஒன்று வருது. இந்த ஞான மார்க்கத்தில் அறிவினை கொண்டு பல விஷயங்கள் கற்கிறோம், டெய்லி படிக்கிறோம். படித்த விஷயங்களை கொண்டு சத் விசாரம் பண்ணுறோம், விசாரம் பண்ணுறோம். இது சரியா, இது அறிவுக்கு பொருந்துதா, தீனா என்ன பண்ணும்? சுடும். இது அறிவு. இந்த அறிவை வச்சு நாம் அடுத்த கட்டம் என்ன பண்ணுறோம்? இந்த தீயை வச்சு என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம்? ஒரு ஞானி என்ன பண்ணுறாரு? சிந்திக்கிறார், பல வகையில் யோசிக்கிறாரு. இப்படி ஞானி வந்து யோசிச்சு யோசிச்சு என்ன பண்ணுறாரு? இறைவனுடைய தன்மை எப்படி இருக்கும், இறைவன் எப்படிப்பட்டவன், அவனை கல்லில் கொண்டாந்து வச்சுருக்காங்களே, ஏன் வச்சுருக்காங்க, எதற்காக வச்சுருக்காங்க, ஒரு கோயில் எதுக்காக கட்டியிருக்காங்க, கோயிலுக்கு போனால் கிடைக்குங்கிறாங்களே, எப்படி கிடைக்கும், ஏன், எதற்கு, எப்படி, இப்படின்னு என்ன பண்ணுறாரு? தனக்குள்ளேயே கேள்வி கேட்குறாரு. அதுதான் என்ன சொன்னோம்? நான் யார் கேள்வி கேட்க சொன்னோம் பார்த்தீங்களா? சிந்தனை பண்ணுறோம், விசாரம் பண்ணுறோம், நமக்கு நாமே கேள்வி கேட்டு அறிவின் மூலமாக பதில் தேடுகிறோம். இதுதான் சத்து விசாரமாக இருக்குது. இப்படி பல விஷயங்களை கேட்டு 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 எது சரி எது தவறு, அப்போ தவறுகளை எல்லாம் களைந்து சரியானவற்றை தேர்ந்தெடுக்கிறோம். இதுதான் என்ன சொல்கிறோம்? ஞான மார்க்கம். அப்போ சன்மார்க்கம்ங்கிறது என்ன மார்க்கம்? ஞான மார்க்கமா, பக்தி மார்க்கமா, யோக மார்க்கமா, என்ன மார்க்கம்? இப்போ பக்தன் வந்து ஒரு ஞானி மாதிரி யோசிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு பக்தன் அப்படி யோசிச்சா என்ன ஆகும்? கண்ணில் கண்ணீர் வராது, உருக்கம் வராது, கடவுளை பார்த்தோன்னு பரவசம் கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒரு பக்தன் இப்படி யோசிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஞானிக்கு இந்த உருக்கம் வராது. இவருடைய அனுபவம் இவருக்கு கிடைக்காது, இவருடைய அனுபவம் எங்க ரெண்டு பேருக்கு கிடைக்காது. புரியுதுங்களா? ஏன்னா ஒவ்வொரு மார்க்கம், மார்க்கம்னா இது ஒவ்வொரு வழி, வழிதான் வேற வேற. ஆனால் கடைசியாக பின்னாடி இருக்கக்கூடியது என்ன? இந்த இறை அனுபவம்ங்கிறது ஒன்றுதான். இது எல்லாருக்கும் பொது, இது எந்த ரூட்ல வேணா வரலாம், இதுதான் வழி அப்படின்னு கிடையாது. இப்போதான் வள்ளல் பெருமானார் என்ன பண்றாரு? சன்மார்க்கம் அப்படிங்கிறத வரையறை பண்றாரு. இந்த சன்மார்க்கத்துல என்ன பண்றாரு? ஒரே ஒரு விஷயத்த அடிப்படையா சொல்றாரு. என்ன விஷயம் அது? ஜீவ காருண்யம். இதை தான் பேஸா வைக்கிறாரு. இந்த ஜீவ காருண்யமா இருங்க. ஜீவ காருண்யமா என்ன அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜீவ காருண்யம் என்ன? ஜீவன்னா என்ன? ஜீவன்னா என்ன? உயிர்களா? காருண்யம்னா என்ன? கருணை, தயவு, இது பல வார்த்தைகளில் சொல்லலாம். இரக்கம் எல்லாமே வந்துடும். அப்போ உயிர்கள் மீது உயிர் ப்ளஸ் இரக்கமாக மாறுது. உயிர் இரக்கம்னா என்ன? உயிர் இரக்கம்னா என்ன? உயிர்னா என்ன? ஓரறிவு முதல் எல்லா வகையான உயிர்களையும் உயிர்களாக தான் நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அப்போ அந்த உயிர்கள் அவ அவைகள் துன்பப்படும் போது, துயரப்படும் போது, அந்த உயிர்களுக்கு ஒரு துன்பம் உண்டாகும் போது இந்த இரக்கம் யார்கிட்டிருந்து உருவாகுது? நமக்குள்ள இருந்து வருது. இந்த இரக்கத்தால் அந்த துன்பத்தை நீக்குகிறோம்.
இதுதான் என்னது? ஜீவ காருண்யமாக இருக்கு. புரியுதுங்களா? இது எந்த உயிர்களாக இருந்தாலும் சரி, ஒரு செடி வாடி போயிருக்கு, கொஞ்சம் தண்ணி கொடுக்குறோம். ஒரு நாய் அடிபட்டிருக்குது, அதுக்கு ஒரு உதவி பண்ணுறோம். அந்த உயிரினுடைய துன்பத்தை போக்குகிறோம். புரியுதுங்களா? இவ்வளோதான் ஜீவகாருண்யம். சரி, இப்போ vallalar பெருமானார் என்ன பண்ணார்? அவர் வாழ்ந்த காலகட்டம் என்ன காலகட்டம்?
சாப்பாட்டுக்கு ரொம்ப கடினமான காலத்தில் வாழ்ந்துட்டு
உணவுக்கே பஞ்சமாக இருந்தது, மக்கள் ஏழ்மை நிலையில் இருந்தாங்க. அப்போ பசி என்பது மிகப்பெரிய ஒரு கொடுமையாக இருந்தது. பசி தான் பெரிய ஒரு பிரச்சனை. அப்போ பசியினால் என்ன ஆகுது? உயிர்கள், மனிதர்கள் துன்பப்படுறாங்க. ஆடு மாடுகளை விடுங்க, மற்ற விஷயங்களை விடுங்க, ஃபஸ்ட்டு மனிதனை காப்பாற்றுவோம், அப்புறம் எல்லாத்தையும் காப்பாற்றுவோம். இப்போ இந்த மனிதன் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறான், இவ்வளோ துன்பப்படுறான், பசியினால் என்ன ஆகுது? உயிரே போகிற அளவுக்கு வாட்டி வதங்குறான். பசி வந்தால் தான் எல்லா வித கொடுமைகளும் நடக்கும். ஒருத்தன் ஏன் திருடுறான், ஒருத்தன் ஏன் கொள்ளையடிக்கிறான், ஒருத்தன் ஏன் இந்த மாதிரி விஷயம் பண்ணுறான் அப்படிங்கிறப்ப, இந்த பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்னு நம்ம பழமொழி கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ மானம், ஒழுக்கம், கல்வி, குலம், கோத்திரம் எல்லாமே போயிடும் இந்த பசி. அப்போ என்ன பண்ணுவான் அவன்? எந்த விதமான பஞ்சமகா பாவங்களையும் செய்ய தயாராக இருப்பான் அப்படின்னு சொல்லி இந்த பசியை போக்குவதே ஜீவகாருண்யம் சொல்லி என்ன பண்ணாரு? அன்னதானத்துக்காக தர்மசாலையை உருவாக்குகிறார். என்ன சாலை? தர்மசாலை. அதோட பேர் பாருங்க, அன்னதான கூடம்னு சொல்லலை, ஆ சாப்பாடு கொடுக்குற இடம் அன்னசத்திரம் எதுவும் சொல்ல, தர்மசாலைன்னு பேர் வைக்கிறார். அப்போ சாலைன்னு என்ன? சாலைன்னு என்ன?
யார் வேணாலும் வந்து போகலாம்.
இது ஒரு வழி, பாதை. ஆ பாதை வழி. இந்த சாலை வழி பாதை எங்கே போகுது? தர்மத்தை நோக்கி. தர்மத்துக்குன்னு ஒரு பாதையா? இப்போ தர்மம்னா என்ன?
எந்த பலனையும் எதிர்பார்க்காம
நமக்கு அதர்மம்னா என்னன்னு தெரியும், தர்மம்னா என்ன?
எந்த பலனையும் எதிர்பார்க்காம செய்யறது தர்மம்.
எந்த பலனும் எதிர்பார்க்காம, யார்ட்டையும் நம்மக்கிட்ட கேட்காம நாமளாக போய் செய்கிறோம், அதுக்கு பேர் தர்மம். இப்போ யாருக்கு செய்யறது அப்படிங்கிறப்ப அவரே சொல்கிறாரு, பசித்த ஏழைகள், பரம ஏழைகள், பசிச்சு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் காது வாய் குளறி கண்ணு தெரியாமல் அது போன்ற பசித்த ஏழைகள் ரொம்ப முக்கியம்.
ம்.
இந்த பசித்த ஏழைங்கிறத இப்போ பயன்படுத்தலாம், அவர் அப்போவே பயன்படுத்தியிருக்காரு. நாளைக்கெல்லாம் நம்ம வந்து படிப்போம், அப்போ இவனுங்க இல்லாத வேலையெல்லாம் பண்ணுவானுங்கன்னு தெரிஞ்ச அப்போவே என்ன சொல்லிட்டாரு? பசித்த ஏழைகள், ரொம்ப முடியாமல் இருக்க வறியவர்கள். அதே போல் இன்னொரு கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் நல்லா தான் இருந்திருப்பாங்க. திடீர்னு வந்து ஏதோ கிரக கோளாறோ கர்ம வினையோ ஏழையாக இருப்பாங்க. வெளியில் சொன்னால் அவமானம்னு நினச்சிட்டு சாப்பிடக்கூட மாட்டாங்க. யார்ட்டையோ போய் கேட்டால் அவமானம்னு சொல்லி மானிகள் அப்படின்னு அவங்கள குறிப்பிடுறாரு. வந்து கேட்க மாட்டாங்க.
ஆனால் பசி இருக்கும், வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட அவர்களுக்கு என்ன பண்ணுங்க, உணவு கொடுங்க. ஒரு சிலரை பார்த்தாலே தெரியும் ரொம்ப வறிய நிலையில் இருக்காங்க, உணவு கொடுக்கணும்னு. புரியுதுங்களா? அதே போல் நிறைய இன்றைக்கி என்ன கண்டுபிடிக்கிறீங்க, இவன் பாடுறா குடிகாரன், காசு கொடுத்தா தண்ணி போட்டு தான் வருவான், பார்த்தாலே தெரியுதில்ல. அதே போல் இல்லாத ஒருத்தரை பார்த்தா தெரியுதில்ல. அதே போல் அவங்களுடைய முகக்குறிப்பை வைத்து பசியோடு இருக்கிறாங்க, வறுமையில் இருக்கிறாங்கன்னு என்ன பண்ண முடியும்? இங்கே உங்களுக்கு உள்ளுணர்வு வரும்போது உங்களுக்கே தெரிவிக்கப்படும். அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த பசித்த மானிகள் அவர்களுக்கு நாம் என்ன பண்ணணும்? தேடி போய் உணவு கொடுக்கணும். நாம் தான் கொடுக்கணும். அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. கேட்டால் என்ன ஆயிரும், மானம் போயிருமே அப்படின்னு பசியை என்ன பண்ணுவாங்க, கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு உபகாரம் செய்தல் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இதன் மூலமாக இந்த தர்மசாலை சாலையில் இப்போ யார் நடக்கிறா? இந்த சாலையில் யார் போயிட்டு இருக்கா?
தர்மம்
தர்மம் பண்ணக்கூடியவர் நடக்கிறாங்க. தர்மசாலைன்னா போய் சாப்பிட்டு ஒரு இடம் இல்லை கிடையாது. இந்த சாலையில் பயணம் பண்ணுறது யாரு? சாப்பிட்றவங்கல்ல. அதுக்கு தொண்டு செய்து பொருள் உதவி செய்து அதை அதற்கு கர்மயோகம் புரிந்தீங்க பார்த்தீங்களா? நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க இப்போ தர்மசாலை வழி செல்கிறீர்கள். புரியுதுங்களா? இப்போ தர்மசாலைக்குள்ளே போயிட்டு வரதுன்னா நேராக வடலூருக்கு போய் குடு குடு குடுன்னு போய் உட்காந்து, ஆ சாப்பாட்டை போடு, ஆ போடு, பூந்தி எல்லாம் போட்டியா, என்ன பொரியலை காணோம், அப்பளத்தை காணோம், என்ன ஊழல் பண்ணிட்டீங்களா, போடுங்க போடுங்க சீக்கிரம் போடுங்க, பட பட படன்னு சாப்பிட்டுட்டு ஓடி வந்து அப்பாடா தர்மசாலையில் போய் சாப்பிட்டு வந்துட்டேன். இது சாலையில் போகிறதுக்கான வழி இல்லை. இங்கே போய் கர்ம யோகமாகவோ நம்மால் இயன்றதை செய்தல். எல்லாரும் வந்து கொடுங்க, வீட்டை விற்று கொடுங்க, சொத்தை எழுதி கொடுங்கன்னுலாம் கேட்கல. இயன்றதை செய்தல். பொருளாதார உதவியாக செய்யுங்க. செய்ய முடியலையா ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் உணவு செய்கிறீங்களா, யாரோ ஒருத்தன் வசி பசியோடு இருப்பான், கட்டாயம் இருப்பான். நீங்கள் அப்படி பார்த்ததில்லை யாரையும். நமக்கு அப்படி ஒரு பார்வை இல்லாததுனால தெரில. அதனால தான் வள்ளல் பெருமானார் என்ன சொல்கிறாரு, நாம் ஒரு வேலைக்கு போகிறோம், ரோடு டிராஃபிக்கு இவ்வளோ கஷ்டத்தை தாண்டி தாண்டி தான் போகிறோம். அப்படி போகும்போது விபத்துகள் நடக்கலாம். யாருக்காவது கேரண்டி தர முடியுமா? இத்தனை வருஷத்துக்கு எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் அப்படி இருப்பேன்னு சொல்ல முடியாது. அப்போ இது போன்ற ஆபத்துகள்லேருந்து தப்பிக்கணும்னா அந்த ஜீவகாருண்ய நோக்கோடு நட நடந்து போனீங்கன்னாவே எல்லா விதமான ஊழ்வினை கர்ம வினையிலேருந்து பாதுகாக்கப்படுவாங்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? யாராவது வறியவர்கள் இருக்காங்களாப்பா, யாராவது பசித்தவங்க இருக்காங்களாப்பா, பார்த்துக்கிட்டே போகிறது. டக்குன்னு அவங்களுக்கு என்ன பண்ணலாம், ஒரு உணவு இருக்கு எடுத்து கொடுக்கலாம், இல்லை ஒரு உணவு பக்கத்தில் வாங்கி கொடுக்கலாம். புரியுதுங்களா? அவர்களுக்கு அருட்பாதுகாப்பானது உண்டாகும் சொல்கிறார், சத்தியம் பண்ணுறார். அப்போ அந்த தர்மசாலையில் நாம் நடப்பவர்களாக மாறும்போது நாம் எங்கே போவோம்? அடுத்து எங்கே போவோம்? இதில் நடந்தோம்னா
இறை.
தர்மசாலை தர்மசாலை பாதையில் போனால் எங்கே போவோம்? தர்மசாலையில் நடந்து போனால் எங்கே போவோம்?
சித்திகளாகவும்.
நே டைரெக்டாக இல்லைங்க, நடித்தா ஹீரோ தாங்கங்கிற மாதிரி டைரெக்டாக சித்தி வளாகம் தான். நடுவில் எதையும் பார்க்க மாட்டேன், யாரும் என்னுடைய தடையை நிறுத்த முடியாதுடா, நான் போய் தாண்டா தீருவேன். vallalar ஏ தடுத்தாலும் உடைத்து விட்டு போய் தான் மறுவேலைங்கிற மாதிரி போக முடியாது. எங்கே போவோம்?
இறைவனோட இறைவன் இருக்கிற இடத்துக்கு போகணும்.
இறைவன் டமார்னு கதவை திறந்துட்டு வா மகனே உனக்காகத்தான் காத்திருந்தேன்னு இருப்பாரா கரண்டியோட? எங்கே போவோம்? ஞான சபைக்கு போவோம். ஞான சபை, ஞான சபைக்கு போவோம்.
பக்கத்துல வந்து போகணும் அப்படின்னு.
இப்போ ஞான சபை யாருக்குன்னு புரியுதுங்களா? vallalar கட்டி வச்சுட்டு போன ஞான சபை இந்த தர்மசாலை வழியா நடந்து வருபவனுக்கு தான் ஞான சபைக்குள்ள அனுமதி.
தர்ம.
தர்மசாலைக்குள்ள யார் போகலாம்? இந்த பாதையில் யார் வேணா வரலாம், யார் வேணா வந்து சாப்பிட்டு போகலாம், எல்லாருக்கும் அனுமதி உண்டு. ஆனால் ஞான சபைக்கு அப்படி கிடையாது, எல்லோருக்கும் அனுமதி கிடையாது. அடிப்படை ஒழுக்க விதிகளை வகுக்கிறார். இருக்கா இல்லையா? அடிப்படை ஒழுக்கம் நீதி கொடுத்துருக்காருல, இதெல்லாம் பண்றவங்க தான் உள்ள வரணும்னு சொல்லியிருக்காரு. கொலை புலை தவிர்த்தோர் மாத்திரமே உள்ளே புகுதல் வேண்டும் அப்படின்னு என்ன அர்த்தம்? மற்றவங்களாம் யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு அர்த்தம். அவர் யாரும் வரக்கூடாதுன்னு வைக்கல, இந்த ஒழுக்கம் இருந்தால் உள்ளே வாங்க, வேண்டானே சொல்லலை பாருங்க, இப்படி இருந்தால் வாங்க, அவ்வளோதான். அப்போ அந்த ஞான சபைக்கு போகிறோம். ஞான சபைக்கு போயிட்டு அடுத்து எங்கே போகிறோம்? சித்தி வளாகம் போவோம். வெரி குட், அவ்வளோதான்,
அடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப் வச்சுட்டு இருக்காங்க. பிரம்மச்சாரி, ஞானசபை, சித்தி வளாகம்.
அவ்வளோதான். இதெல்லாம் தெரியாமல் சித்தி வளாக வாசல்லையே உட்காந்துக்கிட்டு vallalar ஏ டைரெக்டாக அந்த ஸ்டெப்பு தாங்க, இதெல்லாம் தேவையில்லை, நேராக நாங்கள் ஆறாம் திருமுறை தான் கடைசி படி இது பாட்டு தான் படிப்பேன், நடுவில் எந்த பாட்டும் எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு நம்ம படித்தோம்னா சித்தி வளாக வாசல்லே அதை உட்காந்துருக்க முடியும், எங்கேயும் போக முடியாது. புரியுதுங்களா? இது எல்லாமே பயிற்சியாக கொடுத்துட்டாரு, அதை அனுபவமாக்கிக்கோன்ட்டாரு. என்னை பார்க்க வேண்டுமானால் தங்களை பாருங்கள்ன்ட்டாரு, தங்களை பார்க்க வேண்டுமானால் என்னை பாருங்க, நீ நானும் ஒன்றுங்கிற இது இந்த கான்செப்ட் இப்படி ஒன்று கொடுத்து எந்த ஒரு சாமியாராவது இன்றைக்கி இருக்க கார்பரேட் சாமியார் யாராவது ஒருத்தராவது நீங்களும் என்ன மாதிரி அடுத்த குருவாக முடியும், என்ன மாதிரியே நீங்களும் வந்து பேச சொல்கிறாங்களா? நினச்சாலே துரத்தி விட்டுறாங்க. ஞாயிறுவியா ஆ உட்காந்துது என் சீட்டில் ம் அப்படி பார்க்குறாங்க. இப்போ வள்ளல் பெருமானார் மரணமில்லா பெருவாழ்வு சப்ஜெக்ட் கொடுத்து சிலபஸ் கொடுத்து எல்லாம் கொடுத்து என்ன சொல்கிறாரு? நான் அடைந்த இந்த விஷயங்களை, நான் அடைந்த இந்த லட்சியத்தை நீங்களும் அடைவது சாத்தியம்னு டிக்ளேர் பண்ணுறாரு. டிக்ளேர் பண்ணது மட்டும் இல்லை, சன்மார்கிக்கு ஒரு அடிப்படை ஒழுக்குது, சாகாதவனே சன்மார்கின்னு முடிக்கிறாரு. அப்போ எவ்வளவு பெரிய அந்த இரக்க குணம், ஆன்மநேய சகோதரத்துவத்தோட ஒட்டுமொத்த அடையாளமாக வாழ்ந்திருக்கிறார். நாமளும் அடையணும்னு சொல்கிறாருல, அதுக்கு ஒரு பாதையை காட்டியிருக்காருல்ல. ஸோ அதனால்தான் வள்ளல் பெருமானார் பார்த்தீங்கன்னா இவ்வளவோ மகான்கள் ஞானிகள் இருந்தாலும் நம்ம தரத்துக்கு என்ன பண்ணுறாரு, இறங்கி வந்து நம்ம கூடவே என்ன பண்ணுறாரு, ஒரு நண்பனை போல, ஒரு அப்பாவை போல, ஒரு ஆசிரியரை போல வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கார். ஓகேங்களா?